இன்றைக்கி அவனை இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரியல என்னோட யாராவது சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு. அந்த சந்தோஷத்தை ஒரு வகையில் பகிர்ந்துக்கிட்ட ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய கேள்விகள் இருக்கும். 48 மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க, 20 மணி நேரம் 24 மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ கூட ஒருத்தங்க கேட்டாங்க, சார் பே பண்ணுமா சார், பாட்டு இருக்கா அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு இப்போது எங்களால் பதில் சொல்ல முடியுமான்றதை விட அந்த ஊக்கத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த முயற்சியில் தான் இறங்கியிருக்கோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க.
சீகர் பிக்சர்ஸ் நண்பர் திரு ராஜகுமார் அவர்கள் தான் இந்த படத்தை தயாரிக்கவிருக்கிறார். அவர் ஏற்கனவே 2 திரைப்படங்களை தயாரித்திருக்கிறார். ஒன்று தூவல், இன்னொன்று எக்ஸ்ட்ரீம். இந்த 2 திரைப்படங்களும் அவரோடு சேர்ந்து அவரது துணைவியார் தயாரித்திருக்கிறார். அந்த 2 படங்களும் மாபெரும் வெற்றி பெற்றதா என்றால் சற்று நாம் இல்லை என்றே சொல்லலாம். அதனால் அதில் திருப்தி அடையாத நம்முடைய தயாரிப்பாளர் திரு ராஜகுமார் அவர்கள் ஏதேனும் நாம் சாதனை செய்தே ஆக வேண்டும், சாதனை புரிந்தே ஆக வேண்டும், எதில் இந்த திரைப்படத்துறையில் அப்படி என்று நினைத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் போதுதான் இத்திரைப்படத்தின் இயக்குனர் நண்பர் பிக் ஐ அருண் அவர்கள் அவர் முன்னால் வந்து நிற்கிறார். அவர் ஏற்கனவே இந்த ப்ரொடியூசர் மிஸ்டர் ராஜ்குமார் அவர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர் என்றாலும் இதற்கு அவருக்கு பக்கபலமாக நின்று ஒரு திரைப்படத்தை நான் உங்களுக்காக தயார் செய்து கொடுக்கிறேன், இதில் நான் வெற்றியும் பெற்று காட்டுகிறேன், இது சாதாரண வெற்றி அல்ல, உலக மகா வெற்றியாக இருக்க வேண்டும், இது சரித்திரம் படைக்க வேண்டும், அதை போன்று நான் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறேன் என்று கூறி அவருக்கு ஓர் உத்வேகத்தை அளித்திருக்கிறார். அதனால் அவருக்கு கிடைத்த தைரியம்தான் சரி நாம் மூன்றாவது திரைப்படமாக ஒரு திரைப்படத்தை எடுப்போம் என்ற நம்பிக்கையும் வந்தது. அப்படி என்றால் என்ன சாதனை செய்ய வேண்டும்? அவர் கூகுளிலெல்லாம் சர்ச் செய்து பார்க்கிறார். இதுவரை 48 மணி நேரத்தில் யாருமே ஒரு திரைப்படத்தை தயாரிக்கவில்லை. அதனால் நாம் 48 மணி நேரத்தில் ஒரு திரைப்படத்தை தயாரிப்போம், திரையிடுவோம், அது நோபல் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் இடம்பெறும் அளவிற்கு நாம் செய்யலாம் என்று, அது ஒரு உலக சாதனையாக இருக்கும் என்று நம்பிக்கை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அதன்படி இந்த திரைப்படமானது நாளை துவக்கப்பட உள்ளது. நாளை மாலை 3 மணிக்கு இந்த திரைப்படத்தை ஆரம்பித்து நாளை வியாழக்கிழமை திரைப்படத்தை ஆரம்பித்து வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்குள் அந்த திரைப்படத்தை தயாரித்து முடித்துவிட்டு 24 மணி நேரத்தில், அடுத்த 24 மணி நேரத்தில் அதற்கான எடிட்டிங், கலரிங் மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ், பேக்ரவுண்ட் மியூசிக், என்னென்ன நிறைய டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பேலன்ஸ் இருக்குது. அந்த 24 ஹவர்ஸில் முடிச்சுட்டு சனிக்கிழமை மாலை 3 மணிக்கு இதே இடத்துல அந்த திரைப்படமானது திரையிடப்படும் என்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். ஆகவே உங்களது ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை. இது பலருக்கு தெரியும் வண்ணம் செய்ய வேண்டிய கடமை, பொறுப்பு அனைத்துமே மீடியாக்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் உள்ளது என்கிற காரணத்தால் முதலில் நாங்கள் இந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லவில்லை. முதல் முதலாக இந்த இடத்தில் இந்த நிமிடத்தில் உங்களிடம்தான் தெரிவித்திருக்கிறோம். எனவே இதை நீங்கள் பொதுமக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். பொதுமக்களோட ஆதரவும் கிடைக்க வேண்டும். இந்த திரைப்படம் திரையிட பலர் முன்வர வேண்டும். இந்த திரைப்படமானது உலக சாதனை நிகழ்த்த வேண்டும் என அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவரது ஒத்துழைப்பையும் மீண்டும் ஒருமுறை நல்கி அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், என் பேர் பிரேம்குமார்ஜி. இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து பண்ணுறது. எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ என்னோடய பிலீஃப் எல்லாமே என் டீம், கேமராமேன், அதுக்கப்புறம் எடிட்டர், நான் சவுண்ட் இன்ஜினியர். ஸோ எல்லாமே ஒரு டீமோட தான் பண்ணுறோம். ஸோ இது கிரேடிங்குமே தனிப்பட்ட விருப்பம், தனிப்பட்ட ஜாப் கிடையாது இது. ஸோ எல்லாமே ஒரு டீம், ஒரு ஃபார்முலா தான் பண்ணிருக்கோம். ஸோ எங்களோட பெஸ்ட்டு கொடுக்குறோம். ஸோ 31st மறக்காமல் பாருங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக நாங்கள் எங்கள் பெஸ்ட்டை கொடுக்குறோம். சக்ஸஸாக வருங்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஒரு பிலீஃப் இருக்கிற ஒரு விஷயம். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலி இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டே எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட். ஏன்னா இன்றைக்கி என் பர்த்டே. ஸோ இது வந்து மறக்கவே முடியாத ஒரு விஷயம் என் லைஃப்பில். அதுவும் இல்லாமல் சார் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து மீட் பண்ணும்போது இது ஒரு மூவி 24 ஹவர்ஸ் உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னா கேட்டார். கேட்குதான் ஓகே ஓகே சார். நான் பார்க்கும்போது அருண் சார் பார்க்கும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட் பார்த்தேன், ஆடிஷனில் தான் பார்த்தேன் நான். இது 24 ஹவர்ஸ் மூவி உங்களால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலி நான் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் நான் பண்ணதே கிடையாது. ஸோ ஹானர்ஸ் சப்ஜெக்ட் அப்படின்னாரு. ஸோ ஓகே சார், நம்ம ட்ரை பண்ணலாம். அதுவும் இல்லாமல் நீங்கள் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணினா கண்டிப்பாக நான் வந்து இந்த என்னோடய பெஸ்ட் நான் கண்டிப்பாக காமிப்பேன் அப்படின்னு சொன்னேன். அதுவும் இல்லாமல் இந்த டீமும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பை the by நம்ம ராஜ்குமார் சார், அவர் எனக்கு வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப சப்போர்ட் பண்ணி ஒரு ஒரு விஷயமும் பண்ணும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ பை the by என் பசங்க டீம் கூட, தம்பியும் கூட ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ பார்ப்போம், இந்த மூவி நாளைக்கு தான் பண்ண போகிறோம். ஸோ இந்த மூவி பண்ணதுக்கப்புறம் நான் எதாக இருந்தாலும் பேசுகிறேன். இப்போ என்னால் எதுவும் பேச முடியாது. Thank you so much.
முதல் கண் நன்றி நான் உங்கள் எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறோம் அப்படின்றத விட அத்தனை மணி வரைக்கும் இருந்து கேமரா முன்னாடி வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்த உலகம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போக போகிறீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு தான் எங்களோட முதல் பாராட்டு. எனக்கு தெரிஞ்சு இதுவே எங்களோட ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ஹோப். இத்தனை பத்திரிகையாளர்கள் வந்து மீடியாஸ்லேருந்து வந்து கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அடுத்த நன்றி கண்டிப்பாக நான் டைரக்டருக்கு சொல்லியே ஆகணும். ஏன்னா அவரோட ஒரு 20 வருஷமாக நான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன் நண்பன் அப்படின்ற ஒரு ஐடென்டிட்டியோட. இன்னைக்கு அவனை இந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரியல என்னோட யாராவது சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு. அந்த சந்தோஷத்தை ஒரு வகையில் பகிர்ந்துக்கிட்ட ப்ரொடியூசர் சாருக்கு நான் ரொம்ப பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய கேள்விகள் இருக்கும். 48 மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க, 20 மணி நேரம் 24 மணி நேரத்தில் என்ன பண்ண போகிறாங்க அப்படிலாம் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போ கூட ஒருத்தங்க கேட்டாங்க, சார் பே பண்ணுமா சார், பாட்டு இருக்கா அப்படின்னாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு இப்போது எங்களால் பதில் சொல்ல முடியுமான்றதை விட அந்த ஊக்கத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த முயற்சியில் தான் இறங்கியிருக்கோம். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதுனால தான் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. நீங்கள் வருவீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் எல்லாரும் இங்கே உட்காந்துருக்கோம். அப்போது அந்த நம்பிக்கையோடு இந்த படத்தை ஒரு 48 மணி நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய ஒரு இடத்துல நாங்கள் இருக்கோங்கும் போது உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட ஆசீர்வாதம் இதெல்லாம் கண்டிப்பாக எங்ககிட்ட இருக்கும். அண்ட் என்டையர் டீம் ப்ளஸ் 2 பர்த்டே பேபிஸ் இருக்காங்க, வாழ்த்துக்கள். பிறந்த நாளில் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் எல்லாம் நல்லா வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இது அத்தனையும் சேர்ந்து நம்பிக்கை கொடுத்து இந்த படம் கண்டிப்பாக நல்லபடியாக ரிலீஸ் ஆகும்ன்ற நம்பிக்கையோட உங்களோட வாழ்த்துக்களோடு thank you so much. நன்றி.
ஸோ இந்த ஒரு டாஸ்க் கேட்கும்போது எப்படி இது பண்ண போகிறோம் அப்படின்றது தெரில. ஸோ ஏன்னா 45 48 ஹவர்ஸில் ஒரு ஹோல் மூவியே எடுக்கணும் வித் சிஜியோட. ஸோ சிஜியோட ரெண்டரிங் டைமிங்லாம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி டாஸ்க் எடுத்து பண்ணலான்னு தான் வந்து எல்லாம் ப்ரிப்பேராக இருக்கும். ஸோ பேஸ்லேருந்து எப்படி ரெண்டரிங் வந்து டைம் கன்சியூம் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்ப்போம் எப்படி இருக்குன்றது. ஸோ மோஸ்ட்லி பண்ணிவிடுவோம். 31 வந்து நீங்கள் எல்லோரும் வந்து வெற்றியோட பார்ப்பீங்க எங்களை. So thank you.
என்னோட பேர் ஷிபின். நான் சவுண்ட் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அனுபவமாக எனக்கு இருக்க போகுது. ஏன்னா ஃபஸ்ட்டு டைரக்டர் சார் எனக்கு இப்படி ஒரு கான்செப்ட் வித்தின் 48 ஹவர்ஸில் வந்து எல்லாமே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், இது பண்ண சாத்தியமா இல்லையான்னு. எனக்கு என்ன தோணுச்சுன்னா, எனக்கு ஒரு புதிய அனுபவம், ப்ளஸ் இது வந்து நான் என் பர்சனல் சேலஞ்சை தான் எடுத்துக்கிறேன். ஏன்னா இதை பல வருஷம் நான் ஒர்க் பண்ணதில் கண்டிப்பாக இது என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நம்பிக்கையில் நானும் என்னோட டீம்மேட் கரண்ராஜ் அவரும் சேர்ந்து தான் இதை பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு டைரக்டர் சார், ப்ரொடியூசர் சார், இந்த மொத்த டீமுக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, thank you.